மீண்டும் பள்ளிக்கு போகலாம், நம்மை நாம் அங்கே தேடலாம்.
சொக்கன்குடியிருப்பு இறை மக்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் புதிதாக சொக்கன்குடியிருப்பு பங்குக்கு பங்கு தந்தையாகவும் புனித மணல் மாதா மேல்நிலைப் பள்ளியுடைய தாளாளராகவும் மற்றும் 2 தொடக்க பள்ளிகளுடைய தாளாளராகவும் புதிதாக பொறுப்பேற்றிருக்கின்றேன். இந்த ஒரு சூழலில் நம்முடைய பள்ளியில் மாணவர்களுடைய எண்ணிக்கை மிக மிக குறைவாக இருக்கிறது. நாம் படித்த பள்ளிக்கூடத்தினுடைய மேன்மைக்காகவும் வளர்ச்சிக்காகவும் ஒத்துழைக்க வேண்டியது உங்கள் ஒவ்வொருடைய கடமையாகவும் இருக்கிறது. எனவே நாம் படித்த பள்ளியினுடைய பெருமையும் புகழையும் நிலைநாட்ட நம்முடைய பள்ளிகளுடைய மாணவ எண்ணிக்கையை அதிகரிக்க வேண்டிய சூழலில் நாம் இருக்கின்றோம். எனவே தயவு கூர்ந்து நம்முடைய ஊரை சார்ந்த அனைத்து மாணவ மாணவிகளும் நம்முடைய பள்ளிக்கூடங்களில் படிக்க உங்கள் ஒவ்வொருடைய ஒத்துழைப்பையும் நான் அன்போடு எதிர்பார்க்கின்றேன். பள்ளியினுடைய தரத்தை உயர்த்தவும் மாணவ மாணவிகளுடைய வளர்ச்சியை மேன்மைப்படுத்துவதற்காகவும் புதிதாக கல்விக்குழு ஒன்று என்னுடைய தலைமையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த கல்விக்குழுவுக்கு வேண்டிய அனைத்து ஆதரவையும் ஒத்துழைப்பையும் அன்போடு கொடுக்க உங்கள் அனைவரையும் நான் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அதே நேரத்தில் பள்ளியினுடைய வளர்ச்சியை எவ்வாறு மேன்மைப்படுத்தலாம் என்பதை திட்டமிடுவதற்காகவும் பள்ளிக்கூடத்தை உயர்த்துகின்ற அந்த ஒரு வேலையை நாம் அனைவரும் முன்னெடுத்து செயல்படுத்த வேண்டும் என்பதற்காகவும் நான் நம்முடைய பள்ளியினுடைய முன்னாள் மாணவ மாணவிகளை ஒருங்கிணைக்கவும் ஏற்பாடு செய்ய போகின்றேன். இதற்கும் உங்களுடைய முழு ஒத்துழைப்பை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இதனுடைய முதற்கட்டமாக நம்முடைய பங்கினுடைய ஆலய திருவிழா, குறிப்பாக புனித யாகப்பர் திருவிழாவிற்கு முன்னதாக பழைய மாணவ மாணவிகளை ஒருங்கிணைத்து அதற்கான ஒரு குழுவையும் ஏற்படுத்த திட்டமிட்டிருக்கின்றேன். எனவே பழைய மாணவ மாணவிகள் இந்த ஒரு திட்டத்திற்கு உங்களுடைய முழு ஒத்துழைப்பை கொடுக்க அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இதற்காக ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இதில் உங்களுடைய பெயர்களை பதிவு செய்து கொள்ள அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அது மட்டுமல்ல, இந்த குழு வழியாக உங்களுடைய மேலான ஒத்துழைப்பையும் மேலான கருத்து பகிர்வுகளையும் கொடுக்க அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். தொடர்ந்து நம்முடைய பள்ளியினுடைய வளர்ச்சிக்காக நாம் உறுதுணையாக இருப்போம், உழைப்போம். அதன் மூலம் நம்முடைய பள்ளியினுடைய ஒட்டுமொத்த கல்வி தரத்தையும் மாணவ மாணவிகளுடைய எதிர்காலம் சிறப்பாக அமைய ஒட்டுமொத்த ஆளுமையும் வளர்த்தெடுக்க நாம் அனைவரும் கூட்டு முயற்சி மேற்கொள்வோம். உங்களுடைய அன்பான ஒத்துழைப்பை நான் எதிர்பார்க்கின்றேன். உங்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு நான் இந்த ஒரு பதிவை உங்களுக்கு கொடுக்கின்றேன். தொடர்ந்து இந்த குழு மூலம் நாம் சந்திப்போம். அனைவருக்கும் என்னுடைய அன்பார்ந்த நன்றியும் இறை ஆசியும். நன்றி.